தமிழகத்தில் சட்டசபை தேர்தலை சந்திக்க ஆளும் கட்சி எதிர்க்கட்சிகள் தயாராகி வரும் நேரத்தில் திமுகவுக்கு எதிராக கவுன்சிலர்கள் மற்றும் எம்எல்ஏக்கள் போர்க்கொடி தூக்க தொடங்கியுள்ளனர். ஆனால் முதல்வர் ஸ்டாலினோ இதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் போட்டோ ஷூட் பணியில் கவனம் செலுத்துவது தற்போது வெளிவந்துள்ளது. அதிருப்தியாக இருக்கக்கூடிய நிர்வாகிகளை சந்தித்து என்ன பிரச்சனை என கேட்காமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றியை பெற்றுவிடலாம் என்ற கனவில் வாழ தொடங்கியுள்ளார். சட்டசபை தேர்தல் நெருங்குவதால் ஆட்சியை தக்க வைக்க திமுகவும் அதனிடமிருந்து ஆட்சியை கைப்பற்ற எதிர்க்கட்சிகளும் பல்வேறு திட்டங்களை வகுத்து வருகின்றன. தொண்ணூத்தி எட்டு புள்ளி ஐந்து சதவீதம் வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டோம் என கூறும் திமுகவை சட்டம் ஒழுங்கு தலைகீழாக செல்வதாக எதிர்க்கட்சிகள் விமர்சனம் வைத்து வருகின்றன. இந்த சூழ்நிலையில்தான் சென்னையில் உள்ள எம்எல்ஏக்கள், கவுன்சிலர்கள் பலரும் தலைமை மீது அதிருப்தியில் இருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. சென்னை மாநகராட்சியில் இருபத்தி இரண்டு சட்டசபை தொகுதிகள் உள்ளன. இங்குள்ள எம்எல்ஏக்கள், கவுன்சிலர்கள் எல்லோரும் பெரும்பாலாக திமுகவை சார்ந்தவராகவே இருக்கின்றனர். என்னதான் தமிழகத்தின் தலைமை பீடத்தில் இருந்தாலும் தங்களது பகுதியில் தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து வளர்ச்சி திட்டங்களை மேற்கொள்ள அதிகாரிகளிடம் நடையாய் நடக்க வேண்டி இருக்கு என்று சட்டமன்ற உறுப்பினர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். திருவொற்றியூர் சாத்தான்காடு ஏரி பகுதியில் பறவைகள் சரணாலயம் அமைக்க தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு திட்டமும் போட்டும் நிதியாக சுமார் முப்பத்தி ஆறு கோடி கேட்ட நிலையில் அது கொளத்தூர் பகுதியை மேம்படுத்த சாத்தான்காடு நிதியை மாநகராட்சி அதிகாரிகள் மாற்றிவிட்டனர். இதுபோன்று பல மண்டலத்திலும் திட்டம் போட்ட பணிகள் எல்லாம் குறிப்பிட்ட தொகுதிக்கு மட்டுமே ஒதுக்கப்படுவதால் ஆளும் கட்சியைச் சேர்ந்த பலரும் அதிருப்தியை வெளிக்கொண்டு வர தொடங்கியுள்ளனர். சென்னை மாநகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, நெடுஞ்சாலைத்துறை, பொதுப்பணித்துறை உள்ளிட்ட பல துறைகளால் குறிப்பிட்ட தொகுதிக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதாக எம்எல்ஏக்கள், கவுன்சிலர்கள் பொங்கி வருகின்றனர். அதிலும் முதல்வர் ஸ்டாலினின் கொளத்தூர் தொகுதியும், துணை முதல்வர் உதயநிதியின் திருவல்லிக்கேணி தொகுதியும், அமைச்சர் சேகர்பாபுவின் துறைமுக தொகுதியும், அமைச்சர் மா சுப்பிரமணியனின் சைதாப்பேட்டை மற்றும் meyorpriya வசித்து வரும் திருவிக நகர் தொகுதிக்கும் உள்கட்டமைப்பு மேம்படுத்த அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதாக கூறப்படுகிறது. இந்த ஐந்து தொகுதிகளில் மட்டும் மேம்பாட்டு வளர்ச்சியானது அதிகமாக இருப்பதாகவும் இங்கே எந்த ஒரு திட்டத்திற்கும் நிதி கேட்டாலும் உடனே கிடைக்கிறது எனவும் புலம்புகின்றனர். ஆனால் மற்ற தொகுதிக்கு நிதி வேண்டி மாநகராட்சிக்கு பல முறை சென்றாலும் மிகவும் தொய்வாகவே கிடைப்பதாக குற்றச்சாட்டை வைக்கின்றனர். இதெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளாத முதல்வர் இந்த ஐந்து தொகுதி இருந்தால் போதுமா தேர்தலில் வெற்றி பெற என்ற கேள்வியை மற்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் எழுப்பி வருகின்றனர். அதிலும் meyorpriya மற்றும் அமைச்சர் sekarbabu இடையே மோதல் வலுத்து வரும் வேளையில் உதயநிதியின் மூலம் meyorpriya தான் வசிக்கும் பகுதியில் கட்டமைப்பை வலுப்படுத்தி வருவதாகவும் அங்கே அவர் சட்டசபை தேர்தலில் போட்டியிட அனைத்து வேலைகளும் அதிக கவனத்துடன் நடைபெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. இதேபோல் தமிழகத்தில் உள்ள அனைத்து தொகுதிகளிலும் பிரச்சனை இருப்பதாகவும் இது தலைமை வரை கொண்டு சேர்க்க முடியவில்லை என்றும் குமுறுகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.